தூங்குவதைப் பற்றியும் அதில் உள்ள அறிவியல் உண்மைகளையும் சித்தர் பெருமக்கள் தங்கள் நூலில் வடித்துள்ளனர் தூங்குவதற்கு ஏற்ற காலம் இரவு மட்டும்தான் என்பது இயற்கையின் விதிகளில் ஒன்று பூமியின் தட்பவெப்ப நிலைகள் மாறி இரவில் குளிர்ச்சி பொருந்திய சூழ்நிலைதான் தூங்குவதற்கு ஏற்ற காலமாகும் இரவில் அதிக நேரம் விழித்திருப்பதால் என்ன தீமைகள் விளையும் என்றால் புத்திமயக்கம் தெளிவின்மை ஐம்புலன்களின் சோர்வு பயம் படபடப்பு அக்னிமந்தம் மந்தம் செரியாமை மலச்சிக்கல் போன்ற நோய்கள் எளிதில் பற்றும் எந்த திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும் என்பதை சித்தர்கள் அன்றே தெளிவாக கூறியுள்ளனர் கிழக்கு திசையில் தலை வைத்து படுப்பது மிகவும் நல்லது தெற்கு திசையில் தலை வைத்து படுத்தால் ஆயுள் வளரும் மேற்கு திசையில் தலை வைத்து படுத்தால் கனவு அதிர்ச்சி உண்டாகும் வடக்கு திசையில் ஒருபோதும் தலை வைத்து தூங்கக்கூடாது இதனை விஞ்ஞான ரீதியாகவும் ஒப்புக்கொண்டுள்ளனர் வடக்கு திசையில் இருந்து வரும் காந்த சக்தி தலையின் மோதும் போது அங்குள்ள சக்தியை இழக்கும் இதனால் மூளை பாதிக்கப்படுவதுடன் இதய கோளாறுகள் நரம்பு தளர்ச்சி உண்டாகும் மேலும் மல்லாந்து கால்களையும் கைகளையும் அகட்டி வைத்துக்கொண்டு கொண்டு தூங்கக்கூடாது இதனால் இவர்களுக்கு தேவையான ஆக்சிஜன் உடலுக்கு கிடைக்காமல் குரட்டை உண்டாகும் குப்புற படுக்கக்கூடாது தூங்கவும் கூடாது இடக்கை கீழாகவும் வளக்கை மேலாகவும் இருக்கும்படி கால்களை நீட்டி இடது பக்கமாக உருக்களித்து படுத்து தூங்க வேண்டும் இதனால் வலது மூக்கில் சுவாசம் சூரிய கலையில் ஓடும் இதில் எட்டு அங்குலம் மட்டுமே சுவாசம் வெளியே செல்வதால் நீண்ட ஆயில் வளரும் மேலும் இதனால் உடலுக்கு தேவையான வெப்பக்காற்று அதிகரித்து பித்த நீரை அதிகரிக்க செய்து உண்ட உணவுகள் எளிதில் சீரணமாகும் இதயத்திற்கு சீரான பிராணவாயு கிடைத்து இதயம் பலப்படும் வலது பக்கம் உருக்களித்து படுப்பதால் இடது பக்கம் மூக்கின் வழியாக சந்திரக்கலை சுவாசம் ஓடும் இதனால் பன்னிரண்டு அங்குல சுவாசம் வெளியே செல்லும் இதனால் உடலில் குளிர்ச்சி உண்டாகும் சித்தர்கள் கூறியது அனைத்துமே நாம் அனைவரின் நன்மைக்கே இதை நாமும் பின்பற்றி பயன்பெறுவோம்